அன்பும் ஆசையும். அன்புக்காக ஏங்குபவர்கள் பலர், ஆசைக்காக போராடுபவர்கள் சிலர். எதையுமே எதிர்பார்க்காதது அன்பு, எதிர்பார்த்தே அணுகுவது ஆசை. அன்புடையவர்கள் உயிரையே கொடுக்க முன்வருவர், ஆசை உடையவர்கள் உயிரை பற்றி கவலைப்படுவதில்லை. அன்புடையவர்கள் எவரையும் எளிதாக வெறுப்பதில்லை, ஆசை உடையவர்கள் காரியம் முடிந்ததும் கருவேப்பிலைதான். எதையும் தாங்கும் இதயமுடையது அன்பு, எதற்குமே மதிப்பளிக்காதது ஆசை. விட்டு கொடுக்கும் குணமுண்டு அன்பிற்கு, நினைத்ததை சாதிக்கும் குணமுண்டு ஆசைக்கு. கோழையாக நடிப்பவர்கள் அன்புடையவர்கள், கோழையாக்கி விட்டோம் என்று நினைப்பவர்கள் ஆசை உடையவர்கள். பாசத்திற்கு இலக்கணம் அன்பு, அகங்காரத்திற்கு இலக்கணம் ஆசை. அன்புடையவர்களுக்கு கண்ணீர் துளிகள் மட்டுமே மிஞ்சும், ஆசை உடையவர்களுக்கு கண்ணீர் துளிகள் எட்டி பார்ப்பதில்லை. ஆத்மீகமானது அன்பு, சஞ்சலமானது ஆசை. பிறரை மகிழ்விப்பது அன்பு, பிறரை துன்பமளிப்பது ஆசை. அன்பான ஆசை சாத்தியமே, அன்பில்லாத ஆசை அலட்சியமே. நன்றி.